one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல்வேறு கிரக சேர்க்கைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி கிரகங்களை இயக்கும் கோயில்கள் அப்படிங்கிற வரிசையிலும் பார்த்துட்டு வரோம். இது ஏதோ கோயில்களுக்கான ஸ்பெஷாலிட்டி மட்டுமே அப்படின்னு பார்க்காம ஜோதிடம் கற்றுக்கொள்பவர்கள், இல்லத்தரசிகள், வீட்டில் இருந்து இதை வந்து ஓரளவு ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் உள்ளவர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான கோயில்கள் எது, உங்களுக்கான கிரகங்களுக்கு உகந்த கடவுள்கள் எது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஜோதிடர்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். அதனால் இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்குறங்க. இன்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனும் சூரியனும் இணைந்தால் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும், இதற்கு உகந்த கோயில் எது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். முதல்ல சூரியனை பற்றி பார்த்துருவோம். சூரியன் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசி வீதம் வந்துக்கிட்டே இருக்கும். சூரியனை ஒட்டியே, அதாவது முன்னாலேயோ பின்னாலேயோ 60 டிகிரிக்குள்ளாகத்தான் புதனும் சுக்கிரனும் இணைந்து சுற்றிக்கிட்டே வரும் மாதம் முழுவதும். அப்போ பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், sukran இது மூன்றுக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டு கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு பேரே இருக்குது. அப்போ இந்த கூட்டு கிரகங்களோட இயக்கம், அதாவது 60 டிகிரிக்குள்ளே முன்னாடியோ இருக்கலாம், பின்னாடியோ இருக்கலாம், சூரியனை ஒட்டியும் இருக்கலாம், சூரியன்லேருந்து கொஞ்சம் தள்ளியும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த 60 டிகிரிக்குள்ளே அது இரண்டு ராசிகளுக்குள்ளே முன்னையோ பின்னையோ இருக்கும். அதுதான் வந்து சூரியன் புதன் சுக்கிரனோட கூட்டு இயக்கம். இப்போ இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பாகை, அதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் முன்னாடி சேர்ந்தாலும் சரி, பின்னாடி வந்து அதோட ஒட்டி இருந்தாலும் சரி, அந்த சூரியனோட ஒளிக்கு முன்னாடி மற்ற கிரகங்கள் வந்து அஸ்தங்கம் ஆகிடும். அஸ்தங்கம்னா தன்னுடைய பவரை இழந்து போயிடும் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போ அஸ்தங்கம் அப்படின்னு பார்க்கும்போது sukran வந்து சூரியனுக்கு பின்னால் ஒரு 8 டிகிரி, அதாவது சூரியனை நெருங்கும் போதே ஒரு 8 டிகிரி வரும்போதே sukran வந்து தன்னுடைய வலிமையை இழந்துவார், பவர் இழந்துடும். அதே போல் சூரியனை கடந்து 8 டிகிரி கடந்து போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா sukran வந்து தன்னுடைய அஸ்தங்கம் ஆயிடுவார், தன்னுடைய வலிமையை இழந்துடுவார். இது என்ன அஸ்தங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒளி வெள்ளத்துக்கு இடையில நாம் போய் சின்ன டார்ச் லைட் அடித்தோம்னா இந்த வெளிச்சம் அதில் தெரியாதுல்ல. ஸோ இந்த டார்ச் லைட் வந்து தன்னுடைய ஒளி வெள்ளத்தை இழந்துடும் இல்லையா? இது மாதிரி தான் சூரியனுங்கிறது மிகப்பெரிய வெப்பத்தை உள்ள ஒரு கோள். அந்த கோளை மற்ற கோள்கள் நெருங்கும் போது ஒவ்வொரு கிரகமும் தன்னோட வலிமையை இழக்கிற மாதிரி sukran வந்து வலிமையை இழக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுக்குன்னு ஒரு பொதுவான காரகத்துவம், அதுக்கு பேர் வந்து களத்திர காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எல்லாருடைய திருமணத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான கிரகம், அதாவது ஏழாம் அதிபதி தான் திருமணத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தால் கூட வாழ்க்கை துணை யாருங்கிறத தீர்மானிக்கக்கூடிய கிரகமாக இருந்தால் கூட இந்த காரகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காரகம் அப்படின்னா திருமணத்தை குறிக்கக்கூடிய, பொதுவாக திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது sukran. இந்த sukran சூரியனோட சேரும்போது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்குறது தான் இந்த நிகழ்ச்சியோட இப்போ நோக்கமாக இருக்குது. இதுக்கு என்ன கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஓரளவு இந்த அஸ்தங்க தோஷம் நிவர்த்தி ஆகுமாங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ சூரியனுங்கிறது ஒளி வெள்ளமுள்ள ஒரு கிரகம்ங்கிறோம். சுக்கிரனுக்கு வெள்ளி அப்படின்னு பேர், விடிவெள்ளின்னு சொல்கிறதெல்லாம் சுக்கிரனை தான். இப்போ கலத்திரக்காரகன் அப்படிங்கிறதுனால sukran வந்து சூரியனோட இணைந்து, அதாவது முன்னாலவோ பின்னாலவோ 8 டிகிரியை ஒட்டி இருந்தாலே அது வந்து கிட்டத்தட்ட ஒரு திருமண பாதிப்பை ஏற்படுத்தும். சாதாரணமாக ஜாதகத்தை பார்த்துட்டு நாகதோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி வெவ்வேறு தோஷங்களை ஜோதிடர்கள் சொல்லுவாங்களே தவிர இதையும் நம்ம கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்கணும். கணக்கில் எடுத்து பார்த்துட்டு இதுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்று ஏற்பாடுகளை நம்மளை செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த இதில் வந்து நாம் இந்த சுக்கிரனுடைய அஸ்தங்கத்தில் பார்க்க வேண்டிய முக்கிய குறிக்கோளாக இருக்குது. உதாரணத்துக்கு இந்த அஸ்தங்கமாகக்கூடிய கிரகங்கள் எப்படி பலனை இழக்குது, தன்னுடைய பவரை இழக்குதுங்கிறத முதல்ல பார்த்துக்கிட்டா தான் நம்ம வந்து இந்த ரூட்லேருந்து தெளிவாக எடுத்து கொண்டுட்டு போக முடியும். அப்போ அப்படி பார்க்கும்போது sukran வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்கணம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் sukran, 7ஆம் இடத்துக்குரிய கிரகமும் sukran தான். அப்போ குடும்பம், தனம், அடிப்படை கல்வி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை, நேரடி வருவாய், இதெல்லாம் வந்து 2ஆம் இடம் தீர்மானிக்குது. 7ஆம் இடம்ங்கிறது தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையையும் நட்பையும், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்கள், வெளி உலக தொடர்புகள், இதையெல்லாம் தீர்மானிக்கிறது வந்து சுக்கிரனுக்கு வந்து 7ஆம் இடம். இப்போ ஒரு ஜாதகத்தில் இதே மேஷலக்கண ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து, குறிப்பாக ஒரே ராசியில் இருந்தால் கூட அந்த பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இந்த 8 டிகிரி சூரியனுக்கு முன்பின் 8 டிகிரியை ஒட்டி இருந்ததுன்னா அவர்களுக்கு திருமண பாதிப்பு ஏற்படுது. திருமண பாதிப்போடு மட்டும் நிறுத்திக்கிறது இல்லை, அதை கடந்து 2ஆம் இடம்ங்கிறது நேரடி வருவாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரடி வருவாயிலும் சில பாதிப்புகள், அவங்களால தொடர்ச்சியாக வருவாயை ஈட்ட முடியாத ஒரு சூழல் உருவாகிடுது. அடுத்தது 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா, அப்போ அந்த திருமணத்துக்குள்ள வந்து பெரிய பாதிப்பு, உடனடியாக திருமணம் வந்து என்ன தான் ஏற்பாடு பண்ணாலும் சில பேருக்கு நடக்க மாட்டேங்குது. அது மட்டுமா, திருமணம் ஒருவேளை ஆயிருந்தால் கூட கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான உறவுகள் இல்லாமல் போயிடுது. இது வந்து மேஷ லக்கணத்துக்கு சூரியன் sukran வந்து சேர்க்கை பெற்றிருந்தால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தோம். இது போல் ஒவ்வொரு லக்கணத்துக்காக நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா தான் தெரியும். உதாரணத்துக்கு இப்போ சிம்ம லக்கணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் sukran, 10ஆம் இடத்துக்குரிய கிரகமும் sukran தான். அப்போ 4ஆம் இடம்ங்கிறது கல்வி, வாகனம், நம்மளுடைய தாயை குறிக்கிறது, நம்மளுடைய பூர்வீக சொத்துக்களை குறிக்கிறது, நம்ம வசிக்கிற ஊரை குறிக்கிறது, வாகனங்களை குறிக்கிறது. அடுத்தது 10 அப்படிங்கிறது பார்க்கும்போது தொழில், தொழில் தானே ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு மனிதனுக்கு. இப்போது சிம்ம லக்கணத்துக்கு சூரியனும் சுக்கிரனும் ஏதாவது ஒரு வகையில் சூரியனோட sukran சம்பந்தப்பட்டு அஸ்தங்கமாகி இருந்தால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை அல்லது தொழில் ரீதியாக ஒரு எதிர்பார்த்த மாதிரி செய்ய முடியாமல் போயிடுது.
அப்படி இல்லைன்னா ஏற்பாடு பண்ணுற சுயமாக செய்யக்கூடிய தொழிலில் பெரிய அளவுக்கு வருவாய் இல்லாமலும் தொடர்ந்து நடத்த முடியாத சூழலும் உருவாயிடும். வேலை வாய்ப்பு அப்படின்னு வேலை கிடைச்சி போனால் கூட அது ஒரு நிறைவாக வேலை செய்ய முடியாது, போதிய அளவுக்கு வருவாய் இருக்காது, வேலை செய்கிற அட்மாஸ்பியர் இருக்காது. இந்த மாதிரி சில தாக்கங்களை ஏற்படுத்துது. அப்போ சூரியனும் சுக்கிரனும் இணைந்தால் அது ஒரு நல்ல சேர்க்கையாக நாம் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறத முதல்ல முடிவுக்கு வரணும். இந்த இடத்துல நம்ம சேர்க்கையை தான் சொல்கிறோம், பார்வையை சொல்கிறது இல்லை. ஏன்னா சூரியனை ஒட்டி முதல்ல ரெண்டுமே ஏழாம் இடத்தை மட்டும்தான் பார்க்கும். சூரியன் தான் இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை தான் பார்க்கும், சுக்கிரனும் தான் இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை தான் பார்க்கும். அதனால் இந்த இடத்துல sukran சூரியன் பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்க வேணாம். sukran சூரியன் சேர்க்கையை மட்டும் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி திருமண பாதிப்புகள் ஒவ்வொரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு அந்தந்த ரெண்டாம் இடம்னா ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஏழாம் இடம்னா ஏழாம் இடம் தொடர்பான பாதிப்பு, எட்டாம் இடம்னா எட்டாம் இடம் தொடர்பான பாதிப்பு, இந்த மாதிரி பாதிப்புகள் வரும்போது இந்த பாதிப்புகளை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பாதிப்புகள் ஓரளவு நம்ம வந்து சில கோயில்களில் வழிபடுவதன் மூலமாக இந்த கிரகத்துக்குரிய அந்த காரகத்துவங்கள் பாதிப்புகள் கொஞ்சம் குறைய தொடங்கும். அப்படி எந்த கோயில் அப்படின்னு முடிவு எடுக்கும்போது இந்த இடத்துல நம்ம போகிற போக்கில் இந்த கிரகத்துக்கு அந்த கோயில், அந்த கிரகத்துக்கு இந்த கோயில் அப்படிலாம் எடுக்கவே முடியாது. சூரியனுக்கு ஈஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது, சுக்கிரனுக்கு வெள்ளி அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. இது இரண்டும் வர்ற மாதிரி உள்ள சிவன் கோயில்களுக்கு சென்றால் ஓரளவு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ எப்படி பார்க்கும்? velleeswarar அப்படின்னு ஒரு சிவனுடைய பெயர். சிவன்னா எல்லாத்தையுமே சிவனு எடுக்க முடியாது. எல்லா சிவன்களுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கும், அந்தந்த இடத்துல அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்போ சுக்கிரனும் சூரியனும் இணைந்தால் velleeswarar அப்படிங்கிற ஒரு பெயர் வருது. அப்போ velleeswarar அப்படிங்கிற பெயர்களில் எங்கெங்கெல்லாம் சிவன் கோயில்கள் இருக்கோ அங்கங்கெல்லாம் இந்த சூரியன் sukran அல்லது சூரியனோட sukran அஸ்தங்கமான ஜாதகம் பெற்றவர்கள் சென்று வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிச்சயமாக இதுலேருந்து ஓரளவு லேசான தீர்வு கிடைக்கும். அதாவது முழுமையான தீர்வு கிடைக்குதோ இல்லையோ, ஓரளவு, அதாவது வந்து பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சு பார்க்குற மாதிரி ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த சூரியன் sukran காரணமாக அந்த இணக்கமான உறவு இல்லைன்னா கூட அவர்களும் இந்த மாதிரி கோயில்களில் velleeswarar கோயில்களில் சென்று வழிபடலாம். பொதுவாக velleeswarar கோயில்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சென்னையில் உள்ளவர்களுக்கு வந்து velleeswarar கோயில் Mylapore லேயே இருக்குது. Mylapore கபாலீஸ்வரர் கோயில் அந்த தெப்பக்குளத்தை ஒட்டியே அந்த பகுதியிலே அந்த கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலுக்கு என்னென்னைக்கு வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சூரியனையும் சுக்கிரனையும் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையோ சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமையோ சென்று வழிபட்டால் ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது வந்து எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, முதல்ல மன ரீதியாக நம்ம தெளிவடையணும். அப்போ இதுதான் இதுக்கு ரூட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடவுளை போய் வழிபட்டிங்கன்னா உண்மையிலே இந்த sukran அஸ்தங்கமானதால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் ஓரளவு கட்டுப்படுத்தக்கூடிய வலிமை இந்த வெள்ளீஸ்வரருக்கு உண்டு அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம சொல்கிறோம்.
velleeswarar வந்து எந்தெந்த ராசிக்காரர்கள் எங்கெங்கே போகலாம் அப்படின்லாம் நிறைய கேள்விகள் கேட்பீங்க. இப்போது சூரியனும் sukran உம் சேர்ந்து எந்த இடத்துல எந்த ராசியில் இருக்குது உங்கள் ஜாதகத்துலன்னு பார்த்து அதற்கு தகுந்த நிலப்பகுதி எது. உதாரணமாக nellai vasanthan ஐயா எழுதியிருப்பார், தமிழகத்தை ஆளும் கோள்கள்னு ஒரு புக்கு, அதை பார்த்துக்கோங்க. அது வந்து எந்த ராசியில் இருக்கோ அது எந்த மாவட்டம் எந்த பகுதிக்கு உட்பட்டு வருதோ அங்கே இருக்கக்கூடிய velleeswarar கோயிலை போய் சென்று வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்ரதோஷம், சுக்ர அஸ்தங்க தோஷத்திலேருந்து ஓரளவு நிவர்த்தி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். என்ன நேயர்களே, இது வந்து கிரகங்களை இயக்கும் கோயில்கள்னு நம்ம ஏதோ புத்தாம்புதுவான ஆன்மீக நிகழ்ச்சியை பேசுகிறதில்ல. கிரகங்களையும் கோயில்களையும் இணைத்து உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் அதுக்கு எதை வழிபடணும், உண்மையிலே இந்த கிரகங்கள் சேருவதனால சில யோகங்கள் இருந்தால் அதற்கு எந்த சுவாமிகளை எந்த கடவுளை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான். நம்ம நேரடியாக ஒரே நாளில் கோடீஸ்வரனாக தான் பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. நேரடியாக ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்கிறதுனால தான் இந்த கிரகங்களை இயக்கும் கோயில்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நம்ம தொடங்குகிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம சூரியனையும் sukran ஐயும் பார்த்துருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியில் இன்னொரு சுவாரஸ்யமான கிரக சேர்க்கையும் அதற்குரிய விளக்கங்களோடு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.